ஓம் ஸ்ரீகாந்தத்ருஹிணோபமன்யுதபனஸ்கந்தேந்திரநந்தியாதயः பிராச்சீனோ குரவோபி யஸ்ய கருணாலேஷாத்கதா கௌரவம் தம் சர்வாதிகுரும் மனோஜ்ஞவபுஷம் மந்தஸ்மிதாலங்கிருதம் சின்முத்ராங்கிதமுத்ரபாணிநளினம் சித்தே சிவம் குர்மகே. நம சதசே நம சதசஸ்பதயே நமஸ்ஸகீனாம் புரோகானாம் சக்ஷுஷே நமோதிவே நம பிருத்திவ்யே நமஹ. எல்லாம் வல்ல இறைவனுடைய பெருங்கருணையினாலே கேஎஸ்வி சிவாகம பாடசாலை வழங்கும் தினம் ஒரு தேவதை சிந்தித்து கொண்டிருக்கிறோம். இன்னைக்கு குறிஞ்சி நில தேவதையை பற்றி பார்த்துட்டு இருக்கோம். நிலவாரியா தேவதையை பார்த்துருக்கோம். அதில் சேயோன் அப்படின்னு ஏற்கனவே பார்த்தோம். அந்த சேயோன் அப்படிங்கிற பேர்லேயே இன்னும் ஒரு சில தேவதைகளையும் வணங்கிட்டு வரான். ஒரே சொல்லு, ஆனால் அதில் வரக்கூடிய பொருள் வேற வேற. அந்த மாதிரி சேயோன்கள்லேயே பல சாமியாக வணங்கிட்டு வர்றதை நம்ம பார்க்குறோம். அதில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது அழகு என்னும் பொருளுடைய சேயோன். இப்போ இந்த அழகு அப்படிங்கிற ஒரு தேவதை, அந்த அழகுங்கிற வார்த்தையிலையும் சொல்கிறா, சேயோங்கிற வார்த்தையிலையும் சொல்கிறா. இந்த ழகரம் இருக்கோ இல்லையோ, அது தமிழினுடைய சிறப்பு எழுத்து. இறைவனுக்கு தமிழ் சிறப்பெழுத்தை கொண்டு அழகு என பெயரிட்டு. இப்போ இந்த அழகா இருக்கிறவன் சாமி போய் அழகுன்னு சொன்னான். லோகத்தில் எல்லாமே அழகு தானே, அதனால அழகுன்னு ஏன் சொன்னான் அப்படின்னா, அது சேயோங்கிற தூரத்துக்கு கூட எப்படி நீங்க பொறுத்துறேன், சேயோன்னா தூரத்துல அப்படின்னு சொன்னா, அந்த காலத்துல போர் நிறைய நடந்திருக்கு. தமிழனுடைய இலக்கியத்திலேயே ரொம்ப முக்கியமானது இரண்டாக பிரிப்பார்கள், அகநானூறு புறநானூறு. இந்த புறநானூறுங்கிறது போர், போர்க்கால விஷயங்களை. அதுல யார் வந்து நிறைய பேரை அழிச்சு தன்னுடைய உயிரையே தியாகம் பண்ணி அரசனையோ நாட்டையோ பொது மக்களையோ காத்து தன் உயிரை தியாகம் செய்கிறான் அப்படின்னு சொல்றோமோ இல்லையோ, அவனை அழகன்னு சொல்ற வழக்கம் இருக்கு.
யோசிச்சு பாருங்க, அழகு அப்படின்னா தமிழ்ல என்ன அர்த்தம் அப்படின்னா தியாகம்னு அர்த்தம். வேதம் அழகா சொல்றோம், தியாகே நேகே அமிர்தத்வமானசுகு, விடுவதனால் மட்டுமே அது அடையப்படுகிறதுன்னு சொல்றான். தியாகம் அமிர்தத்துவம்னா இரவாமை, அதாவது இறந்து போய் இரவா புகழை அடைந்தவன் அந்த மா வீரனை, அந்த தியாகத்தை தமிழர்கள் வணங்க தயங்கவில்லை, பாராட்டினார்கள், அடுத்தடுத்த தலைமுறையினருக்கு கொண்டு சென்றார்கள் அந்த தியாகத்தை, அந்த சிறப்பை. அதனால சேயோன்னு பேர். அது சரி, அழகன்னு சொல்லிவிட்டு சேயோன்னு சொல்கிறீங்களே, சோயன்னா என்னன்னா அந்த காலத்து குழந்தைகளுக்கு இந்த மாதிரி படிப்பெல்லாம் தனித்தனியாகலாம் கிடையாது. அதனால் அவர் இறந்தவாளை பற்றி அவர் தூரமாக போயிட்டாருப்பா, இனிமேல் கூப்பிட்டா கூட அவர் காது கேட்காது, நம்ம அடைய முடியாத தூரத்தை அவர் அடைந்து விட்டார், விண்ணையும் தாண்டி சென்று விட்டார், சொர்க்கத்தை அடைந்து விட்டார். அந்த தூர விஷயத்தை குறிக்கிறதுக்கு தான் மிக சிறப்பாக செய்யும்னு சொன்னான். ஆமாம், நீங்கள் ஏதோ சொல்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கலே, இதுக்கெல்லாம் சாட்சியெல்லாம் இருக்கா, சான்று இருக்கா அப்படின்னா, சிதம்பரத்தில் அர்த்தஜாம அழகர்னு ஒரு சாமி இருக்குது. இப்போ போனாலும் நீங்கள் பார்க்கலாம். அதுக்கு பேர் பாருங்க, அர்த்தஜாமங்கிறது வடமொழி, அழகருங்கிறது தமிழ் மொழி. அந்த காலத்தில் இந்த பெருமாள் கோயில் நடக்கும்போது சில பெருமாளை கொண்டு வந்து சைவ கோயில்களில் வைக்கும்போது ஒரு சில பேர் தடங்கல் பண்ணியிருக்கா. அதுக்காக சில பேர் உயிர் தியாகம் பண்ணியிருக்கா, இந்த கோயிலில் வைக்கக்கூடாதுன்னு. அப்புறம் அதுக்கப்புறம் அது நடந்திருக்கு. அந்த உயிர் தியாகம் பண்ணினவா நினைவாலே வைக்கப்பட்ட சாமி தான் அந்த அழகன்னு சொல்கிறது. அவ அவளுக்கு இப்போ வரைக்கும் பூஜை பண்ணுறது. அதனால் அழகன் அப்படின்னு சொன்னால், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம மதுரை கள்ளழகர்னு சொல்லுவோம். அந்த அழகர் கருப்பு சாமியை பற்றி ஒரு கதை வரும். அது அவங்கள எல்லாரையுமே இறக்க செய்தார்கள், அதனால் அழகன்னு சொல்கிறோம். ஸோ அதனால் அழகுங்கிறதுக்குள்ள ஒரு மிகப்பெரிய தியாகம், மக்களை காப்பாற்றுகிற பண்பு, உயர்நிலை அடைந்த பண்பு, இவைகளையெல்லாம் சேர்த்து தான் சேயோன் என்று மிக அழகாக குறிப்பிட்டார்கள். அழகன் என்று இறைவனை சொன்னார்கள். அந்த அழகன் என்ற சாமியும் இந்த மாதிரி மலை மலை சார்ந்த மக்களாலே வணங்கப்படுகிறது. அது சரி, இந்த சாமியை கும்பிட்டா என்ன வரும் அப்படின்னா ஆரோக்கியம், புகழ். இதை விரும்பாதவா உலகத்தில் யாருமே கிடையாது. ஆரோக்கியத்தையும் புகழையும் இந்த சாமி கொடுக்கும், நேரில் வந்து பேசும். ஏன்னா நம்மள ஒருத்தராக இருந்து உயிரை பரித்தியாகம் பண்ணியிருப்பான். அவளுக்கெல்லாம் நிலம் கொடுத்துருக்கா, கோயில் கொடுத்துருக்கா, சாமியாக வணங்கப்படக்கூடிய நிலைக்கு அவள் மாற்றப்பட்டிருக்கா. அந்த வழக்கம் இப்பவும் கூட இருக்குது. அதை வணங்கி புகழையும் ஆரோக்கியத்தையும் பெறுவோமாக. அயம் தர்மஹா உத்தரோத்தராபிவிருத்திரஸ்து.